வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு நம்முடைய ஃபேவரட் டிஷ்ஷான தேங்காய் பால் தக்காளி சாதம். ஆமாங்க, எல்லோரும் விரும்பி பார்க்கக்கூடிய அந்த ரைஸை இன்னைக்கு செய்ய போகிறோம். நம்ம சேனலில் இன்று வர தொடர்ந்து எல்லாராலும் பார்க்கப்படுற தேங்காய் பால் தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். வாங்க செய்யலாம். குக்கர் வச்சுருக்கேங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராத்தி மொட்டு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டுக்குங்க. இது பொரியட்டும். பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டுமாக நறுக்கி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 3 வெங்காயங்க. பூண்டு பல் 5, அதையும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. கண்ணாடி பதம் வரணுங்க. நல்லா வதக்கலாம். 7 பச்சை மிளகாவை நீட்டம் நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி சாதம் செய்யும்போது பச்சை மிளகா ஜாஸ்தி பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லா வருங்க. இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். சின்ன பசங்க முந்திரி சேர்த்து செய்யும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரைஸில் பச்சை மிளகா ஜாஸ்தி சேர்க்கும் போது மிளகாத்தூளோட அந்த காரத்தை குறைச்சிடுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே அதிகம் சேர்த்துட்டிங்கன்னா காரம் ஜாஸ்தியாக இருங்க. அதனால் திட்டமாக போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் வதக்கலாம். இதில் முக்கியமான பொருள் தக்காளி, தேங்காய் பால். அதனால் பழுத்த தக்காளி பழத்தை 5 நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இதில் நான் சொல்கிற இந்த அளவெல்லாம் ஒன்றால் கரிசிக்குங்க, அதாவது 1.5 டம்ளருங்க. இதில் தக்காளி பழம் நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா பேஸ்ட் ஆகணுங்க. நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் தக்காளி பழத்தை அரைச்சும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் வதங்கி வருங்க. நல்லா கொத்தி விடுங்க. இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஓரளவு வதங்கிருச்சுங்க. குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன், கரம் மசால் 1 டீஸ்பூன். இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் 1/2 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா பொருட்களோட அளவுகள் மாறுபடுங்க. இதே டபுள் ஆகுங்க. பாருங்கள், நம்ம போட்ட தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க.
இதில் இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிவிடுங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைங்க, இப்போ போட்டுக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி புதினா சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதினா சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போது அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் அரை முடிங்க, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. என்கிட்ட புதினா இல்லாதனால கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிறேங்க. நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்துங்க. அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது தேங்காய் பால் சேர்த்து 3 டம்ளருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மூடி வச்சு கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் தான் அரிசி சேர்க்கணுங்க. எப்பவுமே கொதிச்ச பிறகு அரிசி சேருங்க. நான் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. இப்போ அந்த ரைஸை சேர்த்துக்கலாம். இப்படி அரிசி சேர்க்கும்போது சாதம் குலையாதுங்க. அரிசியெல்லாம் சேர்த்துட்டோங்க. நல்லா கலந்து விடலாம். மசால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி சேர்த்திங்கன்னா அரிசி வந்து குழையிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ குழையாதுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. காரம் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ மூடி போடலாங்க. அடுப்பை ஃபுல்லாக வைங்க. குக்கரில் ஒரு விசில் வரட்டுங்க. விசில் வந்த பிறகு எடுத்து தோசைக்கல் மேலே வச்சுருங்க. சிம்லேயே வைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ குக்கரில் விசில் போடலாம். விசில் அடித்து அடுப்பு ஆஃப் பண்ணி 20 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நம்முடைய தேங்காய் பால் தக்காளி சாதத்துலேருந்து நல்ல வாசனை வருதுங்க. சூப்பராக இருக்குங்க. கரண்டியை நடுவில் விட்டு கிண்டிடாதீங்க. சைடு வாக்கில் விட்டு அப்படியே பிரட்டி பிரட்டி விடுங்க. நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய தேங்காய் பால் தக்காளி சாதம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பிரட்டி விடுறதுக்கு கண் கரண்டி பயன்படுத்துங்க. இப்போ மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்துட்டு அப்படியே லேசாக அமுக்கி விடுங்க. ரொம்ப கிண்டிடாதீங்க. இப்போ மறுபடியும் நம்ம மூடி வைக்க போகிறோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்படி செய்யும்போது சாதம் குலையாதுங்க. அரிசி நல்லா விரைச்சிருக்குங்க. இப்போ மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு அரிசியும் சூப்பராக வெந்திருக்குங்க. ஆனால் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் கூட குலையலைங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்முடைய சாதம் குலையாமல் முழுசாக இருக்குங்க. நல்லாவே இருக்குங்க. தனித்தனியாக இருக்குங்க. சாதம் தனித்தனியாக இருக்குங்க, கொஞ்சம் கூட குலையலைங்க.
ஒருவேளை குக்கர் ஆஃப் பண்ண பிறகு சாதத்தை தண்ணி இருக்குன்னு வச்சிங்கன்னா தோசைக்கல் மேலே ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா சரியாக இருங்க. இப்போ பாருங்கள், சாதம் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. நான் இதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு சால்னாவும் ரைத்தா செஞ்சுருக்கேங்க. எங்கள் வீட்டில் இதுக்கு சைடிஷ் கண்டிப்பாக கேட்பாங்க, அதனால தான் சால்னா செஞ்சுருக்கேங்க. இல்லைன்னா ரைத்தா மட்டும் போதுங்க. ரைத்தா இது கூட சூப்பராக இருக்குங்க. இந்த ரைஸை பசங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கலாங்க. யாராக இருந்தாலும் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அப்படி இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இதில் கண்டிப்பாக புதினா சேர்த்துக்குங்க. புதினா ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வீட்டில் செய்யும்போது இது வாசனை பார்த்துட்டு பிரியாணியாக கேட்பாங்க. எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த தேங்காய் பால் தக்காளி சாதத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.